ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். கணவன், இங்க பாரு, கொஞ்சம் திரும்பி படு, உங்கிட்ட பேசணும். டைமண்ட் கார்டு மனைவி, அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வருது, போங்க. ஹார்ட் கார்டு கணவன், இப்போ நான் என்ன கேட்டேன்? உங்கிட்ட கொஞ்சம் பேசணும் அதானே கேட்டேன். டைமண்ட் கார்டு மனைவி, அதுக்கு இப்போ தான் நேரம் கிடைச்சுதா? பேசாம தூங்குறீங்களா இல்லையா? ஹார்ட் கார்டு கணவன், வேற எப்போ தான் உன்கிட்ட பேசுறது? பகல்ல வேலை, பசங்க. டைமண்ட் கார்டு மனைவி, நான் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், என்ன தூங்க விடுங்க. ஹார்ட் கார்டு கணவன், இல்லடி கொஞ்சம் திரும்பி தான் பாரேன். டைமண்ட் கார்டு மனைவி, உங்களை பற்றி எனக்கு தெரியும், நான் ஒன்னும் மெஷின் இல்ல, சரியா? இப்போ தூங்குறீங்களா இல்லையா? ஹார்ட் கார்டு கணவன், என்னடி இப்படி பேசுற இப்ப? உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? டைமண்ட் கார்டு மனைவி, எப்படிங்க இப்படி வாய் கூசாம கேட்க முடியுது? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதிலிருந்து அப்படி என்ன பெருசா பண்ணிட்டீங்க? எல்லோர் மாதிரியும் தினமும் வெளியே கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்கிறேனா? டைமண்ட் கார்டு எனக்கு அது இது வேணும்னு உங்கிட்ட தினமுமா கேக்குறேன்? வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுன்னு தானே கேக்குறேன். அதை கூட வாங்கி தர மாட்டீங்களா? நானும் மனுஷிதான், புரிஞ்சுக்கோங்க. சத்தியமாக அவனிடம் இதற்கு விடை இல்லை. ஹார்ட் கார்டு கணவன் கவலையுடன், சரி தூங்கு. டைமண்ட் கார்டு மனைவி, நாய் மாதிரி நான் கத்திட்டுருக்கேன், தூங்கச் சொல்றீங்களா? ஹார்ட் கார்டு கணவன், இப்போ என்னதாண்டி என்ன பண்ண சொல்ற? திரும்பி பார் என கேட்டது தப்பா? நான் தனியார் கம்பெனியில் மாச சம்பளம் வாங்குறவன், பிசினஸ் பண்ணல. ஹார்ட் கார்டு எப்போ வேலை போகும்னே தெரியாது. வெளியே போகச் சொன்னா வர வேண்டியது தான். ஒரு மாசம் என் சம்பளம் இல்லைனா என்ன ஆகும் தெரியுமா? ஹார்ட் கார்டு பைக் வேண்டாம், பையனை வச்சுட்டு வெளியே போக முடியலை, எல்லாரும் கார்ல தா ஸ்கூல் வாராங்கன்னு சொன்ன. லோன் போட்டு கார் வாங்குனேன். ஹார்ட் கார்டு வாடகை வீட்ல இருந்தா உங்க வீட்ல மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன. சரி, இருந்த பணத்தை எல்லாம் போட்டு இந்த பிளாட் வாங்கினேன். ஹார்ட் கார்டு இதுக்கு மேல அப்பா அம்மா, ஹாஸ்பிடல் செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் படிப்பு இதையும் பார்க்கணும். ஒரு மாசம் லோன்க்கு மட்டும் எவ்வளோ போகுதுன்னு தெரியுமா?
ஹார்ட் கார்டு என்னைக்காவது கேட்டிருக்கியா? இல்லை என்ன பண்ண போறீங்கன்னு ஏதும் டிஸ்கஸ் பண்ணிருக்கியா? ஒண்ணுமே இல்ல. நானும் நீ கஷ்டப்படுவேன்னு ஏதும் சொல்றது இல்ல. ஹார்ட் கார்டு சம்பளம் போட்ட மறுநாளே தீர்ந்து போய் கடன் வாங்க வேண்டியதாய் இருக்கு. உனக்கு எப்படி என் கஷ்டம் புரியும்? உங்க வீட்டில் ஏதும் கொடுத்து உதவ போறாங்களா? நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். ஹார்ட் கார்டு தீபாவளிக்கு மட்டுமல்ல எப்பவுமே நீ கேட்டதையெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கும் ஆசைதான். உன்னையும் பிள்ளைகளையும் அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? ஹார்ட் கார்டு எனக்கும் ஆசை இருக்காதா? நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும். ஹார்ட் கார்டு ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்படறேன் தெரியுமா? பெத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், கட்டிய மனைவியா சந்தோஷமா வச்சிக்கணும்னு எவ்வளோ போராடுறேன் தெரியுமா? இப்போது அவளிடம் விடை இல்லை. ஹார்ட் கார்டு இதில் யாரை தப்பு சொல்வது? யார் மீது குற்றம் சுமத்துவது? திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் கிணற்றில் தள்ளிவிடப்பட்டு அவர்களாகவே நீச்சல் கற்றுக்கொள்கிறார்கள். ஹார்ட் கார்டு இதில் கரை சேர்வோரும் உண்டு, மூச்சு முட்டி மூழ்குவோரும் உண்டு. ஒரு குடும்பத்தில் தனக்கானவர்களுக்காக சின்ன சின்ன தியாகம் செய்து வாழ்வது இன்பம் என்பதை கணவன் மனைவி இருவரும் உணரும் போதுதான் அது இல்லறம். ஹார்ட் கார்டு இல்லையேல் அது நரகம். மரத்தில் பூக்களின் அழகு தெரியும், கனியின் ருசி தெரியும், அதற்கு காரணமான வேரினை பற்றி தெரிவதில்லை. நல்ல ஆண் பெண் குடும்பத்தின் ஆணிவேர். ஹார்ட் கார்டு டைமண்ட் கார்டு எந்த ஆணும் தன் மனைவி பிள்ளைகள் விரும்பி கேட்பதை வாங்கிக் கொடுக்கக்கூடாது என நினைப்பதில்லை. தன் குடும்பத்தின் நாளைய செலவை அவன் நினைவில் வைத்தே தன் ஆசைகளையும் அடக்குகிறான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.